Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Thiru Pongalur Manikandan, Tamil Nadu முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, உழவர் பெருமக்களது வாழ்வுக்கும் மேன்மைக்குமான அனைத்து திட்டங்களையும் தீட்டியிருக்கிறோம் என்று பெருமிதமாக குறிப்பிட்டிருக்கார். ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் இந்த நிதிநிலை அறிக்கையினால விவசாயிகளுக்கு பலனில்லை என்று சொல்கிறார். ஏன்?
இந்த பட்ஜெட் என்பது நான்காவது பட்ஜெட். இந்த 4 ஆண்டுகளாக நானும் இதே தொலைக்காட்சியில் பேசிட்டே வர்றேன். ஆனா வெறும் சடங்கு சம்பிரதாயம் பச்சை துண்டு என்பதை தவிர இந்த பட்ஜெட்ல எந்த பயனும் விவசாயிகளுக்கு கிடையாது. திரு ஜி.கே. நாகராஜ் அவர்கள் பாஜகவை சேர்ந்தவராக இருக்கலாம், ஆனா அவர் விவசாயி. விவசாயிங்கிற முறையில தமிழ்நாட்டை பற்றி பேசுகிற போது 4 ஆண்டு காலம் பட்ஜெட் தாக்கல் பண்ணீங்களே, ஒவ்வொரு முறையும் உங்களுடைய அந்த பட்ஜெட்ல சொன்ன விஷயத்தெல்லாம் நீங்க செஞ்சுருக்கான்னு கேட்கிறாரு. திமுக சேர்ந்தவர் கொடுக்கிறாரு.
இந்த புள்ளியில பாஜகவும் அதிமுகவும் ஒன்றா நிக்குதுங்கிறீங்க.
நீங்க இல்ல நீங்க கட்சியை கடந்து பாருங்க. நானு விவசாய பட்ஜெட் சொன்னாலே உண்மையில் கட்சி கடந்துதான் பேச வேண்டும் என்று விரும்புவேன். ஏன்னா கடந்த ஆண்டு இதே பட்ஜெட்ல அமைச்சர் அவர்கள் தெரிவித்த அவற்றில் ஒன்றையாவது நிறைவேற்றிக்கிறாரா அப்படின்னு ஒரு விவரம் கொடுங்க, ஒரு வெள்ளையை கொடுக்கலாமே. ஒண்ணுமே இல்லைங்க. அதாவது கடந்த ஒரு கையில வந்துங்க, நான் முழு விவரம் வச்சுக்கிறேன். நான் முழுக்க முழுக்க விவசாயம் சார்ந்தவன், விவசாய இன்றும் செஞ்சுட்டு இருக்கிறவன். என்ன கஷ்டம் நஷ்டம் முழுமையா தெரியும். அவர் சொல்லுகிற ஒன்றை கூட நான் அடையவே இல்லை. இப்ப நீங்க அங்கக வேளாண்மை சொல்றீங்க
யார் இப்ப சாமி நடராஜன் சொன்னார்ல, ஒரு விவசாய பலன்களை அடைந்திருக்கிறேன்னு சொல்றாருல, அந்த பலன்கள் எதுவுமே நீங்க பெறலையா?
இல்ல, அதாவதுங்க ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக பேசுறது, எதிர்கட்சி சொன்னாங்க அந்த பேர்ல வேண்டாம். உண்மையில் விவசாயிகளுக்கு இத்தனை ஆண்டு காலத்தில் இவ்வளவு நிறைவேற்றப்பட்டதுன்னு சொல்லுங்க. ஒண்ணு இல்ல, நான் கேட்க ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க. நாகராஜன் சொல்ல முழுமையா நான் ஏத்துக்கிறேன். ஏன்னா கடந்த 21ஆம் தேர்தலின் போது திமுக சொன்னது கரும்புக்கு 4000 ரூபாய். ஏன் தரல? ஏன் சொன்னீங்க? இப்ப ஒரு பேசவே இல்லை. அதாவது நெல்லுக்கு 2000 ஏன் நீங்க சொல்லவே இல்லை? இப்போ தொலைநோக்கு பார்வை கொண்ட திட்டங்கள் ஏதாவது பண்ணீங்களா? அவனாசி எடுத்துக்கிறது மாதிரி ஆனைமலை நல்லாறு, பாண்டியாறு புன்னம்பலா இந்த திட்டத்தை 100 ஆண்டுகளா விவசாயிகள் கோரிக்கை வைக்கிறாங்க. நீங்க தேர்தல் அறிக்கை நிறைவேற்றோம்னு சொல்லிக்கிறீங்க, ஏன் பண்ணல? அப்போ ஒன்றை கூட வேளாண் பட்ஜெட் பெயர்ல நிறைவேற்றாத இந்த அரசு விவசாயிகளை மீண்டும் ஏமாத்துங்க. ஒண்ணு இல்ல, கடந்த 2020ஆம் ஆண்டு ஈரோட்ல இதே விவசாயிகள் எல்லாம் அழைத்து சென்று திரு ஸ்டாலின் அவர்கள் மாநாடே போட்டார். அந்த மாநாட்டில் ஏற்பாடு செய்கிற போது நான் அந்த தலைவர்கிட்ட சொன்னேன், நிச்சயமாக திமுக அரசு ஆட்சி பண்ணால் ஏமாற்றும், ஏமாறான்னு சொன்னேன். அதே மாதிரி ஏமாத்தினாங்க. நீங்க ஒண்ணு இல்ல, பட்டியல் போடுங்க. இதையெல்லாம் கடந்த ஆண்டு சொன்னோம், இதையெல்லாம் எங்களால் செய்ய முடியவில்லை. ஒண்ணு இல்ல, நம்மாழ்வார் பேர்ல விருது, அதே மாதிரி சுபாஷ் பாலேக்கர் விருது எப்படி ஆந்திராவில தெலுங்கானாவோட கடைபிடிச்சாங்களோ அந்த மாதிரி செய்யற மாதிரி சொன்னாங்க. ஒண்ணுமே சொல்லல. 12 கோடி, 15 கோடி, 20 கோடி வந்து கோடிகள் மட்டும் அந்த பத்திரிகையில் வருதே ஒழிய உண்மையில் அந்த இயற்கை வேளாண்மைக்கு இந்த அரசு என்ன செய்தது பாருங்க, ஒண்ணுமே செய்யல. மூணு விஷயம் சார். ஒண்ணு தண்ணி பற்றாக்குறை, இரண்டாவது கடுமையான வறட்சி, மூன்றாவது கடுமையான வெள்ளம், மழை. இது இப்படித்தான் இயற்கையோடு விவசாயி போராடுறவருடைய எந்த விவசாயியும் இந்த விவசாயம் செய்து வாழ்ந்ததாக சரித்திரமே இல்லை. ஆனா விவசாயிகளை பற்றி வார்த்தை ஜாலத்தோடு முதலமைச்சர் வந்து விவசாயினா உயிர்கிறார், உழவர்னா உயிர்கிறார்.
இல்லை, இப்போ நம்ம திரு மணிகண்டன், நம்ம கடந்த காலத்திலே பார்த்தோம், கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கூட வழக்கத்தை விட அதிகமாக நெல் சாகுபடி செய்யப்பட்டிருக்கு, பல்வேறு பயிர்களும் அதிகமாக சாகுபடி செய்யப்பட்டிருக்கு, விளைச்சலும் அதிகமாக இருக்கு என்றெல்லாம் நம்ம வேளாண்துறையுடைய புள்ளி விவரங்களையும் பார்த்தோமே.
சார்
நீங்கள் ஒன்றுமே இல்லைங்கிறீங்களே.
சார் பேசுங்க சார், சொல்றேன். உழவர்கள் எப்பொழுதுமே உற்பத்தியில் தோற்கவே இல்லை. அவன் தோற்பதெல்லாம் விற்பனை இல்லை. விற்பனையில விவசாயிக்கு பாதிப்பு. நீங்க வந்து உற்பத்தி பண்றதுக்கு ஐடியாவா சொல்லாதீங்க. யாருடைய ஐடியா தேவையில்லை, அரசாங்கம் தேவையில்லை, அதிகாரி தேவையில்லை, அறிஞர்கள் தேவையில்லை. ஒவ்வொரு விவசாயியும் மிகப்பெரிய அறிவாளி அறிஞர். அவருக்கு தேவை, அந்த விவசாயிக்கு தேவை விற்பனையில தான்.
சரி, அந்த அந்த குறைந்தபட்ச ஆதார விலையை, கொள்முதல் விலையை கரும்புக்கா நெல்லுக்கா யார் நிர்ணயம் பண்றது?
சார் உள்ள கத்திரிக்காய் இது என்ன பண்ணீங்க? சரி சார், தமிழ்நாடு அரசு சரி சரி சொல்லுங்க சார்.
வாக்குறுதியில.
கரும்புக்கு 4000 ரூபாய் யார் மத்திய அரசு வச்சுங்க? நீங்க சொன்னீங்க. இப்போ நெல்லுக்கு நீங்க சொன்னீங்க, ஏன் பண்ணல? ஓ, தக்காளி உற்பத்தி ஆனா அந்த தக்காளி எந்த சூழ்நிலையில எந்த
மத்திய அரசு இல்லை, நான் ஒரு புரிதலுக்காக மத்திய அரசு நிர்ணயம் செய்த விலையோட 215 ரூபா ஊக்கத்தொகையாக கரும்புக்கு வழங்குறாங்கல்ல, அதுபோல நெல்லுக்கு ஊக்கத்தொகையாக வழங்குறாங்கல்ல, தமிழ்நாடு அரசு ஊக்கத்தொகையை குறிப்பிட்டுக்கல குவிண்டாலுக்கு இவ்வளோக்குன்னு.
சார் இந்த 200 ரூபாய் பிச்சை காசு சார், நான் தெளிவா 200 ரூபாய் இந்த பிச்சை காசே வேண்டாம் சார், நீங்கள் எதுவுமே வேண்டாம்.